ஒவ்வொரு அமாவாசைக்கும் குழந்தை இல்லாத பெண்கள் அம்பாள் செல்லியம்மனுக்கு நாங்கள் அமாவாசையில் இரவு நேரத்தில் கும்பப்படையல் பிரசாதம் போடுறோம். நீங்கள் கண்டிப்பாக அதில் கலந்துக்கிட்டு அம்பாளோட கும்பப்படையல் பிரசாதத்தையும் நீங்கள் வாங்கி பலன் பெற்று நீங்கள் புத்திர பாக்கியத்தை அடைங்க. நம்ம செல்லியம்மன் ஆலயத்தில் ஒரு விசேஷமான ஒரு வழிபாட்டு முறை இருக்குது. செல்லியம்மனை நோக்கி நிறைய பெண்கள் வந்து குழந்தை இல்லாமல் வந்து அம்பாள் முன்னாடி நின்று உத்தரவு கேட்டு அம்மா முன்னாடி தொட்டியில் கட்டி உத்தரவு கேட்குறாங்க. இது வந்து ஒரு வழக்கமாகவே இருக்குது நம்ம ஆலயத்தில். இதனால நிறைய பேர் வந்து பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. குழந்தை செல்வம் பெற்று நிறைய பேர் வந்து அம்பாளை பார்க்க வர்றாங்க. குழந்தை இல்லாத பெண்கள் யாருமே கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருந்தது, குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அமாவாசையில் அம்மாவுக்கு கும்பப்படையல் பிரசாதம் நடக்கும். அதை நீங்கள் வாங்கி சாப்பிட்டு அம்மாவோடைய அனுகிரகத்தால் குழந்தை பாக்கியம் பெற்று நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக வந்து அம்மாவை தரிசனம் பண்ணுங்கள். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா செய்வினை எங்களுக்கு இருக்குது, எத்தனை நாள்லம்மா நீங்கள் கிளியர் பண்ணி தருவீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பக்தர்கள் கேட்குறாங்க. நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன், செய்வினை உங்களுக்கு இருக்கா இல்லையான்றது முதல்ல நான் தெரிஞ்சுக்கணும். அம்பாள் மூலமாக நான் தெரிஞ்சுக்கணும். அடுத்தவங்க சொன்னாங்கம்மா எனக்கு இருக்குது, இவங்க சொன்னாங்கம்மா இருக்குன்றதெல்லாம் நான் ஏற்றுக்க மாட்டேன். நீங்கள் அம்பாள் கிட்ட வந்து முதல்ல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, யாராலும் உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அம்பாள் வந்து கோவில்லையே அந்த பிரச்சனையை சரி பண்ணலாமா இல்லை உங்கள் வீட்டுக்கு வந்து சரி பண்ணணுமான்றதை அம்பாள் தீர்மானித்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து அந்த பிரச்சனையை உங்களுக்கு சரி பண்ணி கொடுக்க முடியும். பதினோரு நாளில் இந்த பிரச்சனையை நான் சரி பண்ணி கொடுப்பேன். அம்பாளோட அனுகிரகத்தால் பதினோரு நாள் இந்த பிரச்சனையை நான் சரி பண்ணி கொடுப்பேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்காது. நூறு சதவிகிதம் நான் வந்து உங்களுக்கு உத்தரவு கொடுப்பேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் வந்து நிறைய போலியானவங்க இருக்கிறாங்க, நிறைய ஃபேக்கானவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய அவதூறுகள் பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பூஜையை எடுத்தாலோ இல்லை ஒரு வழிபாட்டு முறையை எடுத்தாலோ அதில் குறை கண்டுபிடிக்கிறதுக்கு குறை சொல்கிறதுக்கிட்டே ஒருத்தர் ஒரு சில பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ ஒரு தெய்வத்தை தயவு செஞ்சு அவதூறு பண்ணாதீங்க. ஒவ்வொருத்தவங்களும் இது வந்து பொழப்பா எடுத்து செய்யலை. எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே எனக்கு அம்பாளை கும்பிடணும், அம்பாளை வந்து ஒரு உயர்த்தி வைக்கணும் அப்படின்ற நம்பிக்கையில தான் நான் அம்பாளை கும்பிட்டுட்டு இருக்கேன். நம்பிக்கை தாங்க. ஒரு மனசு கஷ்டம்னும் போது மனுஷங்க கிட்ட ஷேர் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம அம்பாள் கிட்ட ஷேர் பண்ணலாம், அவங்களுக்கு கேட்கும். பெரிய பெரிய சாமியாருங்கிட்ட சொல்லி தான் நம்ம பிரச்சனை தீர்க்கணும்லாம் கிடையாது. சாமியார்லாம் இருக்கிறாங்கன்னா அப்புறம் தெய்வம் எதுக்கு? தெய்வத்துக்கு கேட்கும். உங்கள் பிரச்சனையே ஒரு ஆறுதலாக நம்ம அம்பாள் கிட்ட சொல்கிறோம். ஆறுதலுக்கும் நம்பிக்கைக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்போ எடு இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொன்னோன்னா, ஒரு கஷ்டம், ஒரு பிரச்சனை, தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனை அப்படின்னும் போது ஒரு உறவுக்கிட்ட நம்ம சொல்லுவோம். அதே உறவும் நமக்கு அவங்களுக்கும் ஆப்போசிட் ஆயிடுச்சுன்னா அந்த பிரச்சனையை அவங்க வந்து ஊதி பெருசாக்குவாங்க. அது எதுக்கு? அதே நம்ம ஒரு பாரத்தை எத்தனை போய் ஒரு கடவுள்கிட்ட இறக்கி வைக்கிறோம். ஒரு